ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க vj Nithiya பேசுறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரினா கடற்கரைக்கு அங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா சமாதி, எம்ஜிஆர் அம்மா அவங்க சமாதியெல்லாம் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு சில ஃபேமிலியெல்லாம் நம்ம மீட் பண்ண போகிறோம், சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு இதை பத்தி அவங்க எப்படி இது பண்றாங்க சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே. வணக்கம் அக்கா, உங்க பேர் என்ன?
சுதா.
சரி, நீங்க இங்க வரத்தை பத்தி எப்படி யோசிச்சுட்டு இங்க வரீங்க?
ரொம்ப ஹாப்பியா ஹாப்பியா வந்துக்கிறோம்.
வந்து அம்மா சமாதி பார்க்கணும்.
அப்படியா?
ம்.
இங்க வந்தா உங்களுக்கு வந்து ஹாப்பியா இருக்கு, அப்படிதானே?
ஆமா. ஆ.
உங்களுக்கு ஹாப்பியா இருக்கு. அப்ப வந்து இங்க வந்து நீங்க குழந்தைங்களை வந்து சண்டே டைம்ல கூப்பிட்டு வந்துடுங்க காலையிலேயே.
ஆமா.
காலையில கூப்பிட்டு வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஹாப்பியா இருக்கு.
ம், ஹாப்பியா தான் இருக்கு.
சரி, இப்ப அரசியல் சம்மதத்துல இப்ப விஜய் நம்ம தளபதி நிக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
இப்ப உங்களுக்கு நம்ம தளபதி பிடிக்குமா?
பிடிக்குங்க.
ஏ, தளபதி பிடிக்காதவங்க யாரு இருக்கா?
யாருமே கிடையாது.
நம்ம தளபதி வந்து இப்ப ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே இது பண்றோம். இப்ப வந்து டிடிஎஃப் தெரியுமா உங்களுக்கு? டிடிஎஃப் தெரியுமா? சரி, ஓகே, பரவாயில்ல. ஆனா வந்து விஜய் ஜெயிக்கணும்னு நம்ம எல்லாமே நினைக்கிறோம், சரிங்களா?
ஆமா.
அவர் வந்தா நம்மளுக்கு என்ன செய்வாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
ஒரு நல்ல நல்லது செய்வார்னு எதிர்பார்க்கிறோம்.
எல்லாமே நல்லதுதான் செய்வாரு.
நல்லது செய்வார் எதிர்பார்க்கிறோம்.
செய்வார்.
யார் வந்தாலும் நம்ம நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஆமா. ஆ.
ஆனா நம்ம தளபதியே வந்தா இன்னும் நல்லது இல்லையா?
ஆ.
ஜாலியா இருக்கும் இல்லையா? ரொம்ப சந்தோஷம். இவங்க ஃபேமிலி வந்திருக்கும் போது விஜய் நம்ம தளபதி அவ்வளவு பிடிக்கும் இவங்க எல்லாருக்குமே. பாப்பா எல்லாம் சொல்றாங்க எல்லாருக்குமே விஜய் தளபதி பிடிக்காதவங்க யாருன்னா இருக்காங்களா சொல்லுங்களேன்? யாரு? சரி, உங்களுக்கு விஜய் எப்படி பிடிக்கும்?
எல்லாருக்கும் விஜய் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும்.
எப்படி பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
எப்படி பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
பத்தல.
ரொம்ப பிடிக்கும்.
இதே மாதிரி நம்ம விஜய் வந்து நம்ம எப்படி சொல்றதுன்னா, அவரு வந்து இப்ப அரசியல்ல வந்து இப்ப ஜெயிச்சுட்டு அவர் முதலமைச்சர் சீட்ல போய் உட்காரும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எங்க எல்லாருக்குமே. நாங்க எல்லாமே நம்ம விஜய் ஃபேன்ஸ் தான். அதனால வந்து நம்மளுக்கு தளபதி நம்ம ரசிகரை விட இப்போ அவர் வந்து ஒரு முதலமைச்சரா பாக்கணுன்றது தான் நம்ம எல்லாருக்குமே ஆசை வந்திருக்கு. அவருக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த இவ்வளோ வருஷமா அவர் கஷ்டப்பட்டு சினி ஃபீல்ட்ல இருந்து வாழ்க்கையில முன்னேறி ஒவ்வொரு படமா நடிச்சு அது ஒவ்வொரு ஃபிளாப் ஆகி ஒன்னொன்னு வெற்றி பெற்று அதுக்கப்புறம் வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ வந்து அதெல்லாம் கூட அவர் எனக்கு எதுவுமே வேணாம், நாட்டு மக்களுக்காக நான் செய்யணும், நாட்டு மக்களுக்காக இது பண்ணணும் ரொம்ப விருப்பப்பட்டு இந்த அவரோட பதவி சினிமா இது கூட இது பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனால ரொம்ப சந்தோஷம். அதனால வந்து எல்லாமே நாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே நம்ம தளபதி வரணும்ட்டு எண்ணமா இருக்கோம். வரணும், வர வைக்கிறோம். ஓகேவா? விஜய் வாழ்க.